இந்த கோயில் அதிசயமே என்னன்னா, எங்கள் அம்பாலே அதிசயம். எல்லா கோயிலும் வந்து பைரவர் சைவமாக இருப்பார், அம்பாள் அசைவமாக இருக்கும்.
ஆமாம்.
இங்கே வந்து பத்ரகாளி வந்து சைவம், அம்பாள் பைரவர் kalabhairava அசைவம்.
சரி.
அதே மாதிரி இந்த பைரவர்கிட்ட இன்னும் அடுத்து வர்றது வந்து பார்த்திங்கன்னா செய்வினை கட்டு உடைக்கிறது தான். செய்வினால் முகக்கலந்து இழந்தவங்க, ஒரு துஷ்ட சக்தி பாதிக்கப்பட்டவங்க, இங்கே அவங்களுக்கு உடனே தீர்வுனா எண்ணி 7லேருந்து 27 நாள் இந்த இடத்துல தீர்வு. இன்றைக்கி யாக வேலி நடத்துகிறோம், நாங்கள் வீட்டில் யாகம் நடத்துகிறோம், சுடுகாட்டில் யாகம் நடத்துகிறோம், பெரிய விஷயம் நடக்கிறோம், உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி 1 லட்சம் 1.5 லட்சம் வாங்குறாங்க ஒரு யாகத்துக்கு.
ஒரு யாகத்துக்கு.
மேக்சிமம் 50,000 60,000. அப்போ இல்லாதப்பட்ட மக்கள் எங்கே போகிறது? நம்ம கோயில் அமாவாசை யாகம் நடத்துகிறோம்னா ஒரு 40-50 பேர் கலந்தாவே ஒரு 2000 3000 தான் வாங்குறோம். அரசியல்வாதிக்கு எதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் பண்ணுறோம் அப்படின்னு இங்கே தேடி வராங்க. இந்த அம்மாவை வந்து கருணை உள்ளம் வராங்க. தவறே பண்ணிட்டா கூட எனக்கு காற்று கொடு, என் தவறை மன்னிச்சு நினச்சி கொடு அப்படின்னு ரொம்ப பேருக்கு வராங்க இங்கே. இப்போ செய்வன கோளாறு வந்திருக்காங்க. இப்போ எனக்கு 1 லட்சம் செலவு பண்ணிருக்கிறோம், 3 லட்சம் செலவு பண்ணிருக்கோம், 6 மாதம் ஆச்சு, 8 மாதம் ஆகும்னு சொல்கிறாங்க.
ஆமாம், நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி.
அதே மாதிரி சொல்கிறாங்க, இவ்வளோ செலவு பண்ணிருக்கோம், அப்படி மாற்றி போய்கிட்டே இருக்கிறாங்கய்யா. உங்கள் கோயிலுக்கு வந்தோம், ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் மாலை. எங்கள் கோயில் நாங்கள் கேட்குறது எப்படிப்பட்டதுன்னா 27 எலுமிச்சம்பழம் மாலை, அம்பாளுக்கு ஒரு அரளி மாலை. செய்வனை கட்டுடையது தீர்ந்துச்சா வந்து என்கிட்ட கேளுன்றோம். அதுக்கு பிறகு சாமி செய்கின்றோம்.
Reflect நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் வந்து பார்த்தீங்கன்னா senthil siddhar அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. ஸோ கடந்த வீடியோவில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவர்கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். இந்த கோயிலை பற்றி இன்னும் நிறைய விஷயங்களை இவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சிவாய நம.
ஓகே ஐயா, இப்போ வந்து இந்த கோயிலுக்கு நிறைய விஷயங்களுக்காக வந்து மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க.
நம சிவாய. ஆமாம்
இந்த இடத்துல வர மக்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பிரச்சனைகளுக்காக வராங்க, அதுக்கு வந்து என்ன மாதிரியான தீர்வுகள் எப்படிலாம் கொடுக்குறீங்க?
ஐயா, இங்கே தீர்வு வந்து பார்த்திங்கன்னா எல்லா பிரச்சனைக்கும் சகலகாரிய பிரச்சனைக்கு வராங்க.
சரிங்க ஐயா.
மேக்சிமம் வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருமண தடங்கைக்காண்டி வருவாங்க, ஒரு நாள்பட்ட கல்யாணம் இங்கே அதிகமாக வருவாங்க.
ஓகே.
காரணம் என்னென்னா இங்கே ஈசானத்தில் புத்து இருக்குது, அந்த இதுக்கு வருவாங்க.
ஓகே ஐயா. ஆமாம், சொல்லியிருந்தீங்க ஆக்சுவலி.
ஈசான புத்து இருக்காங்க, அதுக்காண்டி திருமண தடங்கைங்க ரொம்ப பேர் வருவாங்க. அது மாதிரி இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் அம்பாள் பத்ரகாளியம்மன் கோயில். பத்ரகாளியம்மன் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் இந்த கோயில் அதிசயமே என்னென்னா எங்கள் அம்பாளே அதிசயம். எல்லா கோயிலும் வந்து பைரவர் சைவமாக இருப்பார், அம்பாள் அசைவமாக இருக்கும்.
ஆமாம்.
இங்கே வந்து பத்ரகாளி வந்து சைவம், அம்பாள் பைரவர் kalabhairava அசைவம்.
சரி. ஆ செய்வோம்.
இது வந்து காலங்காலமாக இங்கே பண்ணிகிட்டு இருக்க பூஜை. இங்கே இரண்டாவது பிரச்சனைக்கு என்ன வருவாங்கன்னா முக்கியமாக வர்றதே வந்து பார்த்திங்கன்னா தொழில் சம்மந்த பிரச்சனை தான்.
தொழில்.
இன்றைக்கி வந்து எல்லா இடத்துலையும் தொழில் தான். தொழில் நடந்துச்சுன்னா எல்லாம் நடக்கும். தொழில் ஆமாம், இந்த பண பிரச்சனைக்கு காரணம் தொழில் தான்.
நிறைய பிரச்சனைகள் வருது.
தொழில் வச்சு தான் பிரச்சனை வருவாங்க. அப்படி வர்றவங்களுக்கு என்ன பண்ண சொல்லுவோம், காலபைரவருக்கு ஒரு செப்புத்தகடில் எழுதி கட்டு, நடக்காத காரியம் முடிஞ்சு போன தொழில் கூட உனக்கு நடத்தி கொடுப்பார்.
ஓகே.
ஒரு வெண்பூசணி வெட்டி விளக்கு போடு, இன்றைக்கி தொழில் நல்ல தொழில் அப்படின்னு சொல்லுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே மாதிரி இந்த பைரவர்கிட்ட இன்னும் அடுத்து வர்றது வந்து பார்த்திங்கன்னா செய்வினை கட்டு உடைக்கிறது தான்.
சரிங்க ஐயா.
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜை. எவர்பேட்ட செய்வனம் வராங்க, நாள்பட்டதற்கு பாதிக்கப்பட்டிருக்கோம், உடம்பு முடியல போய் பெற்றிருக்கிறோம், செய்வனால் முகக்காலம் இழந்தவங்க, ஒரு துஷ்ட சக்தி பாதிக்கப்பட்டவங்க, இங்கே அவங்களுக்கு உடனே தீர்வுனா இன்னும் 7லேருந்து 21 நாள் இந்த இடத்துல தீர்வு.
அதான் சொல்லியிருந்தீங்க, கடந்த வீடியோ சொல்லியிருந்தீங்க 7லேருந்து 21 நாள் கூட அதுக்கான தீர்வு வந்துடும் அப்படின்னு.
ஆமாம், 21 நாள் எப்படி வந்தாலும் தீர்த்து கொடுத்துருவான்.
ஓகே.
இது எங்கள் kalabhairavarுடைய அனுகிரகம்.
சரிங்க ஐயா.
எங்கள் அம்பாள் இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா அம்பாளுடைய அனுகிரகம் தான் முக்கியம். இந்த அனுகிரகத்தை எப்படி இருக்குங்கன்னா, எந்தெந்த பிரச்சனைக்கு வராங்கன்னா, திருமண தடைக்கு வராங்க, ஒரு விளக்கு பூஜை நடத்த சொல்லுவோம். பரிகாரம்லாம் எங்கள் கோயில் கிடையாது. திருமண தடைக்கு வராங்களா, விளக்கு பூஜை நடக்க சொல்லுவோம். ஒரு தொழில் சம்மந்தமாக நடக்கவே இல்லையா, அமாவாசைக்கு யாகம் பண்ணு அன்னதானம் போடுன்னு சொல்லுவோம்.
சரிங்க சார்.
ஒரு செய்வனை ஏவல் பாதிக்கப்பட்டிருக்குது வச்சிருக்கா, அமாவாசை யாகத்தில் கலந்துக்குன்னு சொல்லுவோம். எல்லாம் முடிஞ்சு போச்சு, ஒன்றுமே இல்லை, விரால நிற்கிறேன், எனக்கு வழி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவோம், பிரித்திங்கா தேவி யாகம் நடத்துகிறோம். ஒவ்வொரு அமாவாசைக்கும் பிரித்திங்கா தேவி யாகம் எல்லாம் முடிந்து போனவங்களுக்கு, ஒரு அரசியல்வாதியாக இருக்கட்டும் சரிங்க, ஒரு தொழிற்சாலம் பார்க்குறவங்க, ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலம் பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு சொல்லுவோம், எங்கள் கோயிலில் ஒவ்வொரு அமாவாசைக்கும் பிரித்திங்கா தேவி யாகம் நடக்குது, நிகழாம்பா யாகம் நடக்குது, மிளகா கொண்டு யாகம் நடத்துகிறோம், அதில் வந்து கலந்துக்குங்கன்னு சொல்லுவோம்.
சரிங்க சார்.
ஆனால் கலந்துக்கிறவங்க எல்லாத்துக்கும் அதே வந்து பார்த்திங்கன்னா 7லேருந்து 21 நாள் அப்படி ரொம்ப பேருக்கு நடத்தி கொடுத்துருக்கு.
சரிங்க சார்.
கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஏகப்பட்ட பேருக்கு இந்த யாகம். இப்போ போன வாரம் ஒரு விஷயம் சொன்னோம், அதுக்கு முதல்ல நீங்கள் ஒரு 5 நாளைக்கு வந்தீங்க, இங்கே கேட்க வந்தீங்க, இந்த அம்பாளுடைய யாகத்தில் என்ன சிறப்பு அப்படின்னு.
ஆமாம் ஐயா.
இந்த யாகத்திலே மிலாவத்தில் தான் யாகத்தை கொண்டு வந்து எல்லாம் போட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த யாகத்துக்கு யார் யார் கலந்துக்கிறாங்களோ, இந்தியா ஃபுல்லாக கலந்துக்கிறாங்க, அத்தனை பேரும் பணம் வச்சுட்டு மறுபடியும் வந்து என்ன கேட்குறாங்க.
சரிங்க சரிங்க. ஓகே.
இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அமாவாசைக்கு யாகம் நடத்துகிறோம், ஒரு வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜை பண்ணுறோம் அப்படின்னா மக்கள்கிட்ட டிமாண்டு கிடையாது.
ஆமாம்.
நாங்கள் அருள்வாக்கு சொல்கிறதே வந்து பார்த்திங்கன்னா தட்சணே வந்து பார்த்திங்கன்னா அவசியம் பாலவசியம் பண்ணுறது 500 ரூபா தான் வாங்குவோம். அது விஐபியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஈக்குவல்
ஏன்னா நிறைய மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ வந்து நம்ம ஆன்மீக வழியில் போனால் வந்து இந்த யாகம் வளர்க்குறதுக்குலாம் வந்து நிறைய செலவாகுமோன்ற ஒரு தயக்கத்துலேயே வந்து நிறைய மக்கள் அப்படியே இருந்துருவாங்க. ஸோ அதை
அப்படியே இருந்ததா. ஏன்னா இப்போ அதை பற்றி சொல்கிறேங்க, இன்றைக்கி யாக வேலி நடத்துகிறோம், நாங்கள் வீட்டில் யாகம் நடத்துகிறோம், சுடுகாட்டில் யாகம் நடத்துகிறோம், பெரிய விஷயம் நடக்கிறோம், உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி 1 லட்சம் 1.5 லட்சம் வாங்குறாங்க ஒரு யாகத்துக்கு.
ஒரு யாகத்துக்கு.
மேக்ஸிமம் 50,000 60,000. அப்போ இல்லாதப்பட்ட மக்கள் எங்கே போகிறது? உண்மை இருக்கு இல்லைங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த தயக்கம் தான் இருக்குது அது மக்களுக்கு.
ஒரு இந்த அளவுக்கு போய் நல்லது நடக்குமா நடக்காதான்னு போயிடுவாங்க. நம்ம கோயில் அமாவாசையாக நடத்துகிறோம்னா ஒரு 40-50 பேர் கலந்தாவே ஒரு 2000 3000 தான் வாங்குகிறோம்.
புரியுது.
இவ்வளோ பெரிய யாகம் நடத்துகிறோம்.
ஆமாம்.
சாதாரண யாகம் நடத்தலை, ஒரு 2000 3000 வாங்க, மிஞ்சி போன அன்னதானம் சேர்த்தா ஒரு 10,000 வாங்குகிறோம்.
நான் சரிங்க சார்.
10,000த்தில் என்னென்ன பண்ணுறோம், அவங்களுக்கு உடல் சுத்தி பண்ணிடுறோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த யாக வேலியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள உட்கார வைக்கிறோம். அந்த யாகத்துக்கு உண்டானது எல்லாமே பண்ணி வைக்கிறோம். அவங்களுக்கு உடல் சுத்தி பண்ணி அவங்களுக்கு பண்ணி உட்கார வச்சிடறோம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு ஒரு 16 அவசியம் பண்ணுறோம். அவங்க கையாலே ஒரு 10 பேருக்கு சாப்பாடு போட சொல்கிறோம்.
போதும்னு சொல்கிறது சோறு தான்.
ஆமாம்.
இது இந்த கோயிலை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு செலவே பார்த்தீங்கன்னா ஒரு மொத்தத்துக்கு ஒரு ஆள்கிட்ட 4000 தான் வாங்குறோம்.
புரியுது புரியுது.
இதனால தான் இங்கே கூட்டம், வேறு எதுவும் கூட்டம் கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா நான் கடந்த முறை வந்ததை விட இப்போ வந்து நிறைய கூட்டமும் இருந்துச்சு. வந்து நான் வரும்போதெல்லாம் வந்து இந்த யாகம் வந்து பார்த்திங்கன்னா பிரசித்தியாக இங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆக்சுவலாக
என்ன பண்ணாங்க, அம்பாவை சொல்லுவோம், எவ்வளோ சங்கடப்பட்டு வரையும் அங்கே யாகத்தில் உட்காரு, அக்னி பஞ்சபூதத்தில் அக்னி சொல்லும். மனசில் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ நிறைய வேதனையில் வந்திருப்போம் வச்சுருப்போம். ஒரு ஆண் பெண்கிட்ட சொல்ல முடியாது, ஒரு பெண் ஆண்கிட்ட சொல்ல முடியாது.
ஆன்ட்டு சொல்ல முடியாது.
ஒரு ஏமாத்தலன்னு இருக்கும், அந்த ஏமாத்தை வெளியே சொல்ல முடியாது.
ஆமாம். கண்டிப்பாக
அந்த ஏமாத்தல இருக்கவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் நாங்கள் சொல்கிறது, வா அமாவாசை யாகத்தில் கலந்துக்கோ, வெள்ளிக்கிழமை ராகால பூஜை கலந்துக்கோ, உனக்கு என்ன தேவைன்னு சாமி தெரியும், நீ என்ன கேட்க போறேன்னு சாமி தெரியும், நடந்த பிறகு சாமி செய்யுன்னு சொல்லுவோம்.
கண்டிப்பாக. புரியுது ஐயா.
இங்கே வேறு எதுவும் இல்லை, நடந்த பிறகு சாமி செய். அதே மாதிரி இந்த கோயிலில் வந்து டிமாண்டு கிடையாது, அது பண்ணணும் இது பண்ணணும்னு. எல்லாத்துக்கும் சோறு போட சொல்லுவோம். அன்னதானம் தான் எங்கள் கோயில் சிறப்பு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எந்த பிரச்சனைக்கு வந்தாலும் சாப்பாடு போட்டு சோறு போட்டு அன்னதானம் பண்ணு. இந்த 3 விஷயம் தான் கோயில் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
ஏன்னா என்னென்னலாம் பண்ணலாம், போதும்னு சொல்கிறது சாப்பாடு. அன்னபூர்ணிக்கிட்ட நாங்கள் இருக்கிறோம், இன்றைக்கி காசிக்கு போயிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு அந்த சாப்பாடு போடுறதுனால. இன்றைக்கி ஒரு கவர்மெண்ட் கோயிலே ஒரு 20 பேர் 30 பேர் தான் எழுதி வச்சு போடுவாங்க.
கண்டிப்பாக
நம்ம கிராம கோயில் ஒரு வெள்ளிக்கிழமை பார்த்தா 400 பேருக்கு சாப்பாடு போடுறோம். இன்றைக்கி அமாவாசை பண்ணோம்னா இவ்வளோ பேருக்கு பண்ணுறோம், அப்படியா இவ்வளோ பேருக்கு பண்ணுறோம் அப்படின்னா இந்த கோயில் அதுதான் பரிகாரம், வேறு எந்த பரிகாரம் கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போது அரசியல்வாதிகள் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்காக இங்கே வர்றாங்களா?
அதுக்கு ரொம்ப பேர் வராங்கய்யா.
ம்.
நான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ராகால பூஜை பண்ணுறேன், அமாவாசை பூஜை பண்ணுறேன், பிரதோஷம் பண்ணுறேன். இந்த அரசியல்வாதங்களுக்கெல்லாம் பிரதோஷம் பண்ணுறேன், அதை வந்து சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஓகே.
பௌர்ணமி பூஜை நல்லா பண்ணியிருக்கேன். ஏன்னா நாங்கள் பிரித்திங்கா தேவி யாகம் பண்ணுறோம். அப்போ அதனால் காலி அரசியல்வாதிக்கு எதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் பண்ணுறோம் அப்படின்னு இங்கே தேடி வராங்க அப்படின்னா, இந்த அம்மாவை வந்து கருணை உள்ள வராங்க.
சரிங்க சரிங்க.
தவறே பண்ணிட்டா கூட எனக்கு காற்று கொடு, என் தவறை மன்னிச்சு நினச்சி கொடு அப்படின்னு ரொம்ப பேருக்கு வராங்க இங்கே.
ஓகே.
இப்போ வர்ற காரணமே இங்கே பிரித்திங்கா தேவி ஆகும், அதரவண காலின்னு வாங்க.
புரியுது புரியுது. Okay okay.
நாளைக்கு என்ன தெய்வம் அம்பாள் பண்ணி கொடுப்பான்.
புரியுது புரியுது புரியுது.
இந்த கோயில் அதுதான் அரசியல்வாதம் வர்ற காரணமே இந்த கோயில் அதுதான்.
ஓகே.
எப்பேற்பட்ட வராங்க ஐயா அதை மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லுவோம். நடத்த பிறகு அவங்க செய்ய போகிறாங்க. சப்போஸ் அவங்க வரலைன்னா அவங்க வீட்டாள் வராங்க, அவங்க பெண்கள் வராங்க. பார்த்துருப்பீங்களே, இன்றைக்கி ஏகப்பட்ட அரசியல்வாதி வந்திருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நிறைய பேர் வந்தாங்க, பார்த்துருக்கேன்.
ஏன்னா இன்றைக்கி பிரித்திங்கா தேவிக்கு எல்லாம் வீட்டில் கொண்டு வராங்க.
ஆமாம்.
அம்பாள் இங்கே தான் உட்காந்துருக்கு, அக்னி ரூபத்தில் பார்க்குறான் அப்படின்னு போட்டோ கொண்டு போகிறாங்க. போட்டோ கொண்டு போய் அக்னி ரூபத்தில் அம்பாளை பார்க்குறாங்க.
புரியுது.
அரசியல்வாதிகளுக்கு இந்த அம்பாள் இந்த ஒரு 10 வருஷ காலமாக ரொம்ப செஞ்சு கொடுத்துருக்குறான். அரசியல்வாதியெல்லாம் கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது, பத்திராளியாக அவங்க வீட்டில் ஒருத்தியாக நினச்சிக்கிறாங்க.
கண்டிப்பாக.
நல்லது நடந்தாலும் பத்திராளிகிட்ட சொல்லுவாங்களாம்,
இல்லை, ஆன்மீகம் அப்படிப்பட்ட தவறு கிடையாது. ஆன்மீகம் வந்து ஒவ்வொருத்தருடைய விருப்பம். அதை வந்து ஆமாம், அவங்க வழிபடுறாங்க, அவங்களுக்கு இருக்க பக்தி அப்படி சொல்லிடலாம் ஆக்சுவலாக.
விருப்பம். ஆமாம், எங்கள் வீட்டில் இருக்க அரசியல்வாதி ஃபுல்லாங்கய்யா இங்கே அம்பாள்கிட்ட வர்றவங்க ஃபுல்லாக அம்பாள் கூட இணைஞ்சிருக்கிறாங்க.
புரியுது, புரியுது.
அம்பாளை வந்து கல் சிலையோ சாமியோ யாகம் வளர்த்துறதில்ல, நம்ம அம்பாள் நம்ம கூட இருக்கிறோம் அப்படி முழுமையாக நம்பிக்கை இருக்கிறனால தான் இன்றைக்கி பல மாவட்ட அரசியல்வாதி நம்ம கோயிலுக்கு வராங்க. பார்த்துருப்பீங்களே, இன்றைக்கி தமிழ்நாடுல இந்தியா உள்ள அளவுக்கு அரசியல்வாதி வராங்க, எல்லாம் அம்பாள்கிட்ட வேண்டிட்டு போகிறாங்க.
புரியுது, புரியுது. ஆமாம், பார்த்து. ஆமாம்.
இதுக்கு காரணம் அம்பாள் வந்து அந்த அதர்வன காளியை கையில் வச்சுக்கிறா, பிரம்மூல செடி வச்சுக்கிறா. நம்ம கோயிலில் ராகுகால பூஜை மட்டும்தான்.
ஓகே.
அதேமாதிரி அரசியல் வந்தாலும் அதே பூஜை தான், டைம் மாற்றுறதெல்லாம் கிடையாது.
புரியுது, புரியுது.
இந்த டைம் இந்த பூஜை நடக்குது, அவங்களுக்கு உண்டான பூஜை பண்ணி கொடுத்துக்கிறோம்.
சரிங்க. அப்போ வந்து நிறைய பேர்ட்ட நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மக்களுக்கு இருக்கிற இந்த பில்லி சூனியம், அந்த கண் பார்வை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, உடனே வந்து அவங்கள விட்டு நீங்க மாட்டேங்குது. இப்போது நான் சந்தித்த நிறைய பேர் சொல்கிறாங்க, 6 மாதம் ஆகுது, 1 வருஷம் ஆகுது, சில பேருக்கு வந்து குணப்படுத்த முடியாமலாம் போயிருக்கு. அதில் வந்து நாள்பட்டு வந்து பார்த்திங்கன்னா அது உள்ளே மாட்டிட்டு முழிக்கிறவங்க இப்போ வரைக்கும் இருக்காங்க. அப்படின்றப்போ இப்போது இந்த கோயிலுக்கு வர்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஏன்னா வந்து இருக்கப்பட்டவங்க வருவாங்க, இல்லாத சாதாரண மக்களும் வருவாங்க. அவங்களுக்கு இங்கே நடத்துகிற பூஜை என்ன ஆக்சுவலாக?
ஐயா இங்கே வந்து பார்த்தீங்கன்னாங்கய்யா, இங்கே ஒரு மிகப்பெரிய இது, இப்போ இந்த பரிகாரம் பண்ணுறாங்க, செய்வனருக்கு பேய் பிடிச்சிருக்கு, எல்லாம் பிடிச்சிருக்கு, அதெல்லாம் பூஜை பண்ணுறாங்க அப்படின்னா இருக்கப்பட்ட எல்லாத்துக்கும் ஒரு பூஜை, தனித்தனி பூஜை கிடையாது.
சரிங்க ஐயா.
பெரிய ஆளுக்கு பூஜை தனித்தனி பூஜை கிடையாது, ஒரே பூஜை தான்.
எல்லாருக்கும் ஒரே பூஜை தான்.
யாராக இருந்தாலும் எங்கள் இதில் வந்து ஒரே பூஜை தான் பண்ணுறோம். அதுவும் kalabhairava வச்சு பூஜை பண்ணுறோம்.
ஆ. சரிங்க.
நடந்தாலும் எல்லாமே சொல்லுவாங்க, நாளைக்கு நடக்க போகிறதுன்னு சொல்ல மாட்டாங்கல்ல, அந்த நாங்கள் பூஜை பண்ணுறோம்.
ஆமாம்.
எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, நாங்கள் போய் யாருக்கு வெளியே பூஜை பண்ணுறது கிடையாது.
சக்கரத்தில் நிப்பாட்டி ஒரு வெளியே போ.
அதை நாங்கள் போய் யாருக்கும் வெளி உலகமோ வெளியே போய் வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறது, அங்கே வச்சு பூஜை பண்ணுறது கிடையாது.
சரிங்க, சரிங்க.
எந்த இதுனாலும் இந்த எல்லையில தான், இந்த எல்லையில தான் நாங்கள் பண்ணுவோம் தவிர வெளியே பூஜை பண்ண மாட்டோம்.
புரியுது,
இப்போ போய் ஒருத்தன் நான் காளி கும்பிட்றேன், காளி வச்சுக்கிறேன், பெரிய ஆளாக இருக்கிறேன், காளி என் கைக்குள்ளே இருக்குது சொல்லுவாங்க.
புரியுது. ஆமாம்.
நான் தான் காளின்னு அருள்வாக்கு ஆடி சொல்லுவாங்க. நாங்கள் அப்படிலாம் பண்ணுறதில்லை. அம்பாலும் அம்பாலாக இருக்கிறோம்.
ஓகே.
எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அம்பாள்கிட்ட வருவோம், அம்பாள்கிட்ட சொல்ல சொல்கிறோம். அம்பாள் இங்கே நடத்தி கொடுக்குறா அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, நாங்கள் ஒவ்வொரு அமாவாசைக்கு யாகம் நடத்துகிறோம்,
ஆமாம். ஓகே.
ஒவ்வொரு பஞ்சமிக்கு 2 யாகம் நடத்துகிறோம், அதேமாதிரி 2 பிரதோஷத்துக்கு இதாக பண்ணுறோம், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ராகுகால பூஜை பண்ணுறோம். இப்போ இந்த இவ்வளோ மாதிரி பூஜை பண்ணி அம்பாளை சக்தி உள்ளவளாக வச்சுக்கிறோம்.
சரிங்க.
இந்த சக்தி உள்ளவ வந்து எல்லாருக்கும் சமம்.
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
இந்த பூஜை தான் எங்கள் கோயிலில் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ செய்வன கோளாறு வந்திருக்காங்க, இப்போ எனக்கு 1 லட்சம் செலவு பண்ணிருக்கிறோம், 3 லட்சம் செலவு பண்ணிருக்கோம், 6 மாதம் ஆச்சு, 8 மாதம் ஆகும்னு சொல்கிறாங்க.
ஆ. ஆமாம், நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி.
அதே மாதிரி சொல்கிறாங்க, இவ்வளோ செலவு பண்ணிருக்கோம், அப்படி மாற்றி போய்கிட்டே இருக்கிறாங்கய்யா. உங்கள் கோயிலுக்கு வந்தோம், ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் மாலை. எங்கள் கோயில் நாங்கள் கேட்குறது எப்படிப்பட்டதுன்னா 27 எலுமிச்சம்பழம் மாலை, அம்பாளுக்கு ஒரு அரளி மாலை.
ம்.
செய்வனை கட்டுடையது தீர்ந்துச்சா வந்து என்கிட்ட கேளுன்றோம். அதுக்கு பிறகு சாமி செய்கின்றோம். இதே எங்கள் கோயில் பூஜை எங்க.
அதான் இப்போ வந்து நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இது நிறைவேறிடுச்சுன்னா நீங்கள் வந்து சாமிக்கு என்ன செய்வீங்க?
ஆமாங்க, அந்த நாங்கள் ஒரு 5 வருஷமா என்ன சொல்கிறோம், எந்த பிரச்சனைக்கு வந்தாலும் அம்பாள் உனக்கு நடத்தி கொடுத்த பிறகு கேளு, இப்போ சாமி மூடு வேண்டிக்கோ, உன் கஷ்டம் நடத்தி கொடுக்கணும், நடத்தி கொடுத்த பிறகு அம்பாள்கிட்ட கேளுன்னு சொல்கிறோம்.
ஆமாம், ஆமாம்.
எந்த நிபந்தனையும் கிடையாது எங்கள் கோயிலில்.
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
இப்போ கம்மியாக இருக்கும்போது இப்போ கோயில் ஒரு பிரபலமையாக இருக்குது, அப்பயும் அதே தான்.
இப்போ நடத்தி கொடுத்தவங்க தான் வந்து கோயிலுக்கு கும்பிட்றாங்க. என்ன பண்ணுறாங்க, ஏது செய்கிறாங்க அப்படின்னு நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ கூட இன்றைக்கி ஒருத்தர் தகர செட்டு போட்டு தரேன்னு இருக்கிறாங்க, வெளியே தகர செட்டு போட்டு கொடுத்துருக்கேன்னு இருக்கிறாங்க.
ஓகே.
இவங்கெல்லாம் நடத்தி கொடுத்தவங்க.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
அப்படி தான் நம்ம கோயில் பண்ணுறோம். எங்களுடைய பரிகார பூஜை கேட்டுங்க. நான் காசியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 6-7 தடவை போயிருக்கேன். கும்பமேளா போய் கலந்துருக்கிறேன், வச்சுருக்கிறேன். பல கோயிலுக்கு பூசாரியாக இருக்கிறோம். நம்மளாம் சிவனடியார் அப்படின்னு சொல்லுவாங்க. காளி உபதேசனம் யாருக்கு தெரியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
போகர் கும்புறேன்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு மகா பத்ராளி கும்புறோம் யாருன்னு தெரியுங்களா?
சரி.
என் கூட மட்டும் பார்த்தீங்களா பெருமாள் கோயில் கும்பிட்றோம். இன்றைக்கி போடியில் பார்த்தீங்களா பெருமாள் கோயில் கும்பிட்றவங்க இருக்கிறாங்க, சிவனை கும்பிட்றவங்க இருக்கிறாங்க, சித்த வழிபாட்டில் இருக்கிறாங்க, மகா காளி கும்பிட்றவங்க இருக்கிறாங்க.
ஆமா. ஆமாங்க.
இதெல்லாம் என்ன காரணம்னா அம்பாவோட அனுகிரகம். இவங்கெல்லாம் என் கூட இருக்க காரணம் எனக்கு ஒரு பலம். நான் போகிற இடம் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஏன்னா கற்றுக்கிட்ட கலை எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
என் குருநாதர் போகரையா சொல்லியிருக்கார், நாங்கள் எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுக்குறேன்.
கண்டிப்பா. எல்லாரும் கத்து
எல்லாம் கேட்பாங்க, என்னங்க எல்லாத்துக்கும் ரகசியத்தில் சொல்லிடுறீங்க, எல்லாத்துக்கும் இந்த கலையை கற்றுக் கொடுத்துறீங்களே, உங்களுக்கு விரயம் தானே அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். Okay, okay. ஆமா.
அப்படி இல்லை, போகரையா வந்து நம்ம கற்றுக்கிட்ட கலையை எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுக்கணுமா, கற்றுக் கொடுத்தாதே நல்ல விஷயமா. அதை காட்டி எனக்கு பிறகு யார் வரணும்ல. இப்போ எனக்கு மேலே ஒரு குரு இருக்கார், அந்த குரு கற்றுக் கொடுத்துருக்கார்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த குரு தான் எனக்கு தட்சண காளியை கும்பிட்றோம், அதுமாதிரி காசி காளியை கும்பிட்றோம், உச்சாணி காளி கும்பிட்றோம். இவங்களுக்கு என்னன்னா கற்றுக் கொடுத்த கலையை எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுக்கணுமா. இப்போ யாராவது கலையை கற்றுக் கொடுக்குறாங்களா?
இல்ல.
யாராவது செய்கிறாங்களா? நான் தான் பெரியாள், நான் தான் பெரியாள்ன்றாங்க.
ஆமா.
ஆனால் எங்ககிட்ட வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், தமிழ்நாட்டில் போல இல்லை, இப்போ இந்தியா அளவுக்கு வந்துட்டோம், எல்லா கோயிலும் பார்க்குறோம். நான் தான் இருக்கிறதுல கடைசி ஆளுன்றேன்.
இல்ல.
எல்லா அருள்வாக்குன்னு சொல்கிறோம், எவ்வளோ பெரிய ஆளெல்லாம் பார்த்து வச்சுக்கிறோம். ஆனால் நான் வணங்குறேன்ல, அவங்கள காலில் விழுந்து வணங்குறேன்ல.
ஆமா. ஆமா.
அம்மாவாக இருந்தாலும் சின்னம்மா வந்து கோயிலில் விபூதி கொடுக்குறவங்க பெரிய ஆள், அவங்கள வணங்கணும்ல.
ஆமா.
அவங்க வணங்கும்போது அவங்க சக்தி கிடைக்கும்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ இந்த அருள்வாக்கு சொல்கிறவங்க ஃபுல்லாகவே போட்டி, நீ பெரிய ஆள் நான் பெரிய ஆள்னு. ஆனால் இருக்கிறதுல நான் கடைசி ஆள். கடைசி ஆளாகினால அம்பாள் எல்லாம் கொடுக்குறாங்க. இவ்வளோ எனக்கு ஒற்றுமை இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா. எல்லாரும் ஒண்ணு கூடி இருக்கு.
எல்லாமே என்னை ஒரு தம்பியாகவும் ஒரு அப்பாவாகவும் ஒரு அண்ணனாகவும் அவங்க வீட்டில் பிள்ளை மாதிரி எனக்கு எல்லோரும் இருக்காங்கன்னா அவங்க எனக்கு ஒரு பலம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
சுற்றி இருக்கிறவங்க நல்லா வைக்கணும். எனக்கு கோயில் பூசாரியாக இருக்கிறவங்க, ஒரு தலைமை தாங்கிறவங்க, ஒரு அருள் வாக்கு சொல்கிறவங்க சுற்றி இருக்கிறவங்க நல்லா வைக்கணும்.
நல்லா வைக்கணும் அப்புறம்.
என்னையோட ஏதோ போயிடக்கூடாது.
புரியுது, புரியுது.
அது மாதிரி என் மகனோடைய வம்சம் வரும்னு சொல்லக்கூடாது. ஏன்னா போகர் ஐயா இருக்கார், இன்னைக்கு திருமூலர் இருக்கார், கருவூரார் சித்தர் இருக்கார், ஏன் புலிப்பாணி இருக்கார், மகாமுனி அகத்தியர் இருக்கார்.
ம்.
இவங்களுக்கெல்லாம் வாரிசு இருக்கா?
இல்ல, இல்ல.
குடும்பம் குட்டி இருக்கா?
இல்ல.
ஆனால் அவங்களுக்கெல்லாம் எல்லாமே குடும்பமாக தானே இருக்கிறாங்க.
ஆமா.
யாரோ ஒரு அடையாளம் விட்டு போயிருக்காங்களே, என் மையன் வரட்டும் இவன் வரட்டும்னு. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம வரணும், நம்மளுக்கு அடுத்து மையம் வரணும், பேரை வரணும்னு சொல்கிறோம். அதே மாதிரி எனக்கு கற்றுக் கொடுத்த குரு இதெல்லாங்க குருமாருங்களாங்கய்யா பொக்கிஷம் எனக்கு. ஆனால் அவங்க எனக்கு வாக்கு கொடுத்தது எப்படி வாக்கு கொடுத்துக்கிறாங்க, நீ கற்றுக்கிட்ட கலையை எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு. அதோட குருவோட சரணமாக அவங்க சொன்னதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேங்கய்யா.
கண்டிப்பா.
இப்போ மகா காளியை சொல்கிறாங்க, கல்கத்தா காளி சொல்கிறாங்க. இந்த இவ்வளோ பெரிய காளியை வச்சு நீங்கள் கும்பிட்றீங்களே, உங்களுக்கு பயம் இல்லையா, குடும்பம் இல்லையா, உங்களை அடிச்சிடாதா வச்சிடாதா?
ஆமா. அந்த ஒரு பயம் நெறைய பேர் சில பேர் கேள்வியா இருக்கு.
சில பேர் கேள்வி கேட்குறாங்க, காளி ஆடுறவங்களும் கேட்குறாங்க. நாங்கள் அப்படிலாம் இல்லை, அம்பாளை குழந்தை ரூபத்தில் வச்சுக்கிறேன். காளி அம்பாள் காளியாத்தே இருப்பாள், அது பத்திரகாளியாக பத்திரமா அங்கே இருந்தாயே.
கண்டிப்பாக.
நாங்கள் உங்ககிட்ட வரம் கேட்குறோம், அந்த வரத்தை வாங்கி மக்களுக்கு கொடுக்க போகிறோம். நான் காலியாகக்கூடாது, நீ பத்திரகாளியாக இருக்கணும்னு சொல்லுவோம்.
கண்டிப்பாக.
அது ரெண்டு விஷயம் இருக்குது. நான் காலியானது ஆந்தம் வந்துடும், அவன் பத்திரகாளியாக இருந்து என்னை சுற்றி இருக்க எல்லாத்தையும் பாதுகாப்பான்.
பாது.
அதுக்கு ஆசைப்படுறோம்.
கண்டிப்பாக.
காளியை வந்து இன்றைக்கி எல்லாருக்கும் சொல்கிறோம், அங்காள பரமேஸ்வரியும் சரிங்க, அந்த பத்திரகாளியும் சரி, உச்சாணி மகா காளியும் சரி, காசி காளியும் சரி, இச்சினி காளியும் சரி, நம்ம உடம்புல இறங்கி பேச வைக்க முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நிறைய விஷயம்.
ஒரு கெட்ட சக்தியை பேச வைக்கலாம், அதுக்கு ஒன்றும் கிடையாது பலம். ஒரு எப்படி சொல்கிறது, துஷ்ட சக்தியை பேச வைக்கலாம், பலம் கிடையாது, பலம் இருக்குது, அதை கூட வச்சு பேசலாம்.
ம்.
காளியை உடலை இறக்கி நம்ம தாங்கிறதுக்கு உடல் சக்தி கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த சிவபெருமான் அக்னி ரூபம் அவனுக்கு தான் ஈக்குவல் தவிர அந்த இருக்கிறதுல சாமிக்கு நம்ம வைக்க முடியாது.
என்னால் யாரும் வைக்க முடியாது.
பத்திரகாளி இருக்காளா, எந்த அம்பாள் இருக்காளா, பரமேஸ்வரர் இருக்காளா, அவளை வணங்கலாம். அவளை உடம்புல கொண்டு செலுத்துறது ரொம்ப கஷ்டம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சிவாய நம.
நன்றி.